Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து சுவையான சூப்பரான ஒரு navratri prasadam தான் நம்ம செய்ய போகிறோம். அது என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
அதாவது இந்த navratri டைமில் அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக புட்டு படைப்பாங்க. அதில் வந்து ரெண்டு வகையான புட்டு இருக்குது. ரவை புட்டு ஒன்று, இன்னொன்று வந்து வெள்ளை புட்டும்பாங்க. அரிசியில் அது செய்வாங்க. அந்த ரவை புட்டு வந்து நம்ம வந்து இது என்னது இட்லி தட்டில் வச்சோ அல்லது ஆவியில் வச்சோ வேக வைக்கவே வேண்டியதில்லை. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம அதை சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம்.
இந்த ரவை புட்டு செய்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கோம். கொஞ்சம் பெரிய ரவையாக நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அந்த ரவையை வந்து நம்ம நெய்யோ எண்ணெயோ ஊற்றாமல் நல்லா செவக்க வறுக்கணும். அதுதான் வந்து மெயின் பாயிண்ட்டு. ஸோ ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து நம்ம 2 டம்ளர் அளவு தண்ணி எடுத்து சைட் பை சைடு கொதிக்க வச்சுட்ருக்கோம். ரவையை வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் போல் ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு, ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு அதை நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நம்ம வறுக்கணும். வந்து நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, உங்களுக்கு நல்ல வாசமும் வருது. ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இந்த சைடு நம்ம வச்சுருக்க தண்ணியும் கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ ரவை வறுக்கிறத நிறுத்திட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ வந்து நம்ம அந்த ரவையை வந்து கீழே இறக்கி வச்சிடலாம். இந்த கொதிக்கிற தண்ணியை வந்து போட்டு அப்படி கலரிட்டே வருவோம். இப்போ வந்து 2 மடங்கு தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம். 2 மடங்கு தண்ணி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதை நல்லா கட்டி விழாமல் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப இதை அடுப்பில் ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு சிம்மில் வச்சு அதை வந்து கிண்டுங்க. உங்களுக்கு அந்த கேசரிக்கெலாம் பண்ணும்போது ரவை வெந்த பதம் வரும், அது உங்களுக்கே தெரியும். ஸோ அது வரைக்கும் கிண்டிட்டு இருங்க. இங்கே கிண்ட கிண்ட வந்து அது நல்லா வேகிறது உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் நல்லா புஃப்னு வர மாதிரி. ஓரளவு இந்த மாதிரி கிளறினோன்னே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுடுங்க. அந்த சூட்லேயே வந்து அது நல்லா வெந்துடும். ரவையை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாத்தையும் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். முந்திரி திராட்சை ரெண்டுத்தையும் நம்ம இப்போ வறுத்துட்டோம், எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போது ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து 2 டம்ளர் போல் வெல்லம் எடுத்திருக்கோம். அதற்கு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறோம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இது வந்து மெல்ட் ஆனோன்னே இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஏதாவது கல் இருந்ததுனாலும் வந்துடும். ஃபஸ்ட்டு வெல்லம்லாம் கரையட்டும். வெல்லம்லாம் இப்போ கரைஞ்சிருச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்குவோம்.
ஃபில்டர் பண்ணதை திரும்ப நம்ம வந்து காய்ச்சணும். இதை வந்து நம்ம நல்லா வாசம் வர வரைக்கும், அதாவது இளம் பாகு வர வரைக்கும் நம்ம வந்து காய்ச்சணும். நம்ம ரொம்ப சீக்கிரமாகவே நிறுத்தி நம்ம அதோட கலந்துட்டோம் ரவையோடனா அது வந்து ரொம்ப தண்ணியாயிடும். அதனால கொஞ்சம் கட்டி ஆகணும் இந்த வெல்லம். வெல்லம் வாங்கும்போதும் நீங்கள் வந்து உப்பு கரிக்காத வெல்லமாக கொஞ்சம் பார்த்து வாங்கினீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வந்து அந்த இளம் பாகு ஸ்டேஜ் வந்துருச்சு. அதாவது அந்த கம்பி பதமாக இல்லாமல் அதுக்கு முந்தின ஸ்டேஜ். ஸ்பூனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக விழும்போது அந்த மாதிரி கம்பி மாதிரி ஃபுல்லாக தண்ணியாக ஃப்ளோ ஆகாமல் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கப்பு, அதாவது அரை மூடி தேங்காய் திருவுனதை இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து ரவையை மூடி வச்சுருக்கிறத திறந்து பார்ப்போம். இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம வச்சுருக்க அந்த வெல்லம் தேங்காய் சேர்ந்ததை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறிக்குவோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. அந்த தண்ணி சத்தெல்லாம் போகிற வரைக்கும் கிண்டினா போதும். ஃபஸ்ட்டு பார்க்க இப்படி தான் இருக்கும். அது ஆறுன பிறகு உங்களுக்கு நல்லா பொல பொலன்னு வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்க ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக சுற்றி நீங்கள் வந்து நெய் விட்டுக்கோங்க. அப்போ நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வந்து அடுப்பை அணைச்சிடலாம். சுவையான ரவா புட்டு வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நம்ம முன்னமே சொன்ன மாதிரி ஆறணுன்னு உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் மாறிடும் பாருங்கள். புட்டு மாதிரி நல்லா பொல பொலன்னு வந்துடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ இந்த நவராத்திரிக்கு நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.